Welcome to Makkal Junction YouTube channel.
ஏங்க பட்டை கிளப்புறீங்க, ரெண்டு பசு மாடுகளை பிடிச்சிட்டு நிற்கிறீங்க.
ஆனால் ரெண்டுமே இந்த வருஷம் கண்ணாபுரம் தேருக்கு இன்றைக்கி அமாவாசை நல்ல நாள்னு சொல்லி ரெண்டு மாடுமே ரெண்டு காலக்கண்ணோடு கொண்டு வந்திருக்கிறேங்கண்ணா.
சரிங்க, பட்டை கிளப்புங்க. ஆ
வருஷ வருஷம் புகழ்பெற்ற தேர் கண்ணாபுரம் தேருங்கண்ணா.
சரிங்க,
இந்த வெயிலில் இந்த கொளுத்து வெயிலில் இந்த மாடுகளை வந்து வெயில் கூடிய தாங்கக்கூடிய மாடு வந்து காங்கை மாடு ஒன்று தான்.
அதாங்க. ஆ
இதுக்கு நிகராக வந்து நீங்கள் வந்து இப்போ பிற கலப்பின மாடு எந்த மாடுமே இந்த வெயிலில் வந்து தாங்காதுங்க, தாக்கு பிடிக்க முடியாது.
தாக்கு முடியாது. ஆ ஆ
கண்ணாபுரத்தை முறை மகிமை இந்த வெயில் இத்தனை மாடு கிடந்தாலுமே அந்த சத்தியமோட தெய்வத்துக்காக கட்டுப்பட்டு எந்த மாடு காய்ச்சலோ போக்குவரத்தோ இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் வந்தது இல்லைங்க.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆரோக்கியமாக தான் இருக்குங்க.
ஆரோக்கியமாக இருக்குது.
சரிங்க.
மாடு பாருங்கன்னா ரெண்டுமே ரெண்டு காலக்கண்ணு சிறப்பான நல்ல ஒரிஜினல் காங்கேயம் நல்ல பெருவெட்டு மாடு,
ம் இந்த ரெண்டு பசு மாட்டுக்கு பிறந்த ரெண்டு காலக்கண்ணுங்களா?
ரெண்டுமே காலக்கண்ணு.
சரி ரைட்டுங்க.
இது ரெண்டு நல்லா அழகான மாடு, நல்லா ஒரிஜினல் ப்ரீடுங்க.
ஆ சரிங்க
தரமான மாடு வேணும் எனக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
சரிங்க
கண்ணாபுரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து வீட்டுக்கு ஒரு மாடோ கண்ணுக்குட்டியோ வாங்கிட்டு போகிற முடைய சிறப்பு, அதனுடைய ஒரு அம்சங்கிறது வந்து கண்ணாபுரத்துக்கு உண்டுங்க.
சரிங்க சரிங்க. அதாங்க. ஆ
வருஷம் ஒருக்கா சித்திரை மாதம் வந்து இந்த தேர் கூட இன்றைக்கி வந்து இந்த எலெக்ஷன் இதெல்லாம் இருக்கனால கொஞ்சம் முன்னாடி கூட்டிகிட்டாங்க.
சரிங்க. இப்போ பங்குனி மாதம் தானுங்க. இப்போ பங்குனியிலேருந்து சித்திரை.
இந்த வருஷம் அதான் எனக்கு இந்த எலெக்ஷனால் கொஞ்சம் முன்னாடி கூட்டிகிட்டாங்க.
ஓ சரி சரிங்க.
இது வந்து புகழ்பெற்ற தேர் கண்ணாபுரம்னா.
கண்ணபுரம் தேருங்க. ஆ ஆ
ஆமாம், வருஷம் இது வந்து பல தலைமுறையாக வந்து இந்த இது இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
இந்த தேர் வந்து என்றவாறு ஜெய் பார்ம்ஸ் குழந்தைவேலு.
சரிங்க.
தரமான மாடு வேணால் நம்மகிட்ட பாருங்கள். மாடு கிட்டத்தட்ட 101 மாட்டுக்கு மேலே தேருக்கு கன்று மாடெல்லாம் சேர்த்துனா 100 சில்லற மாடு இந்த வருஷம் கொண்டு வர்றேன்.
ஆ சரிங்க
இந்த வருஷம் வெயில் வறட்சிக்காரனால கொஞ்சம் கம்மிங்க, இல்லைன்னா மாடு ஒன்று எச்சா கொண்டு வருவோம்.
சரிங்க சரிங்க. மொத்தம் எவ்வளோ மாடுகள் வருங்க இங்கே கண்ணபுரத்துக்கு?
இங்கே கிட்டத்தட்ட ஒரு 2000 மாடு வருமுங்க.
2000ங்க. இப்போ அதை விட அதிகமாக எதிர்பார்க்கலாங்களா?
2000 மாடு அதிகமாக இந்த வருஷம் வறட்சினால வராது, இதாக இருக்குதுங்க.
வர கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. ஆ சரி ரைட் ரைட்டுங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது ரெண்டு வந்து விலை வந்து 1.90 சொல்கிறேங்க. ரெண்டு ஃபைனல் அப்படியே 1.90 சொல்கிறேனுங்க, ரெண்டு சேர்ந்து.
ரெண்டுமே சேர்ந்துங்களா? ரெண்டுமே சேர்ந்துங்களா? இல்லை இப்போ ஒன்று ஒன்றா சொல்லுங்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு வலது கையில் இதை சொல்லுங்கள், வலது கையில் பிடிச்சிருக்கீங்க.
இது 1 ரூபா சொல்கிறேன், இது 90 ரூபா சொல்கிறேங்க. வலது கையில் இருக்கிற மாடு 90 ரூபா சொல்கிறேங்க.
சரிங்க. எத்தனாவது ஈத்துங்க இது?
இது மூணாவது கண்ணுங்க.
சரிங்க.
இது 6 பல்லு ரெண்டா நேற்று, இது 1 ரூபா சொல்கிறேங்க.
ஓ சரி சரிங்க. விலை?
அப்புறம் சின்ன மாடுகள்லாம் இருக்குது, தரமான மாடு ஒரு 55 60 இந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா மாடு இருக்குது.
சரிங்க
இது ரெண்டும் நல்ல ஜாதியில் மெயினுங்க, நல்ல குவாலிட்டி,
சரிங்க. சரி சரிங்க. இப்போ இது வந்து என்ன விலை அனுசரித்து கொடுப்பீங்க இல்லையா?
அனுசரித்து தருவேங்க.
சரிங்க. உங்களால் பிடிக்க முடியுதா?
அது பிடிச்சிக்கலாம், அது கண்ணு கட்டிக்கிறனால ஆடிட்டு நிற்கிதுங்க.
ஆடிட்டு இருக்குதுங்க. சரி சரி சரிங்க.
ஆமாங்க, தரமான மாடு வேணா ஜெய் பார்ம்ஸ் குழந்தைவேல் பல்லடம்.
அப்புறம் இந்த கண்ணம். சரிங்க
நம்ம செல் நம்பர் வந்து 98422 50068ங்க.
சரிங்க சரிங்க
நம்ம காங்கை மாடு மட்டும் தான் நிறைய மெயினாக பண்ணுறோமுங்க.
சரிங்க.
இந்த மாதிரி மாடுகள் வந்து நம்மக்கிட்ட வந்து எப்பவுமே வருஷம் முழுவதும் ஒரே மாதிரி தரமாக இருந்துகிட்டே இருக்குமுங்க.
ஆ ஆ ஆ சரிங்க. இது கறவை திறன்லாம் எவ்வளோ இருக்குங்க உங்களுக்கு?
கறவை திறனில் இதெல்லாம் நேரம் ஒரு 2.5 to 3, ஒரு நாளைக்கு 5 to 6 litre வருமுங்க.
கறக்குங்க. கால் அணைக்கணுங்களா?
கறக்குமுங்க. கால் ரெண்டுமே அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரி சரிங்க. சரி சரிங்க. நீங்கள் தீவனமெல்லாம் என்ன கொடுக்குறீங்க?
தீவனம் எல்லாம் இந்த மாதிரி வர தீவனம், பச்சைத்தட்டு எல்லாமே கொடுப்பேங்க.
சரிங்க. இல்லை நீங்கள் மட்டும் அந்த பேர்.
நான் பாருங்க பாருங்க சொந்த தட்டு தான் டேட்டரியில் வச்சுருக்கிற மாதிரிங்க, அவ்வளோ தான்.
ஓ இது நீங்கள் அங்கேருந்து கொண்டு வந்ததுங்களா?
மஞ்சள் சோள பயிர் தட்டு. ஆமாங்க, இதெல்லாம் தோட்டத்துலேருந்து 8 வரை வருஷம் 360 நாளைக்கு தட்டு வாங்காமல் சமாளிக்கக்கூடிய ஒரே ஃபார்ம் நம்ம ஜெய் பார்ம்ஸ் எனக்கு தோட்டத்துலேயே போட்டு விளைய வச்சு கொடுக்குற தட்டு.
ஓ பரவாயில்லைங்க, உங்களுக்கு இருக்குது பண்ணுறீங்க.
ஆமாங்க, இருக்குதுன்னு இல்லைங்க, அந்த பொருள் தரமாக போட்டு தரமாக பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க.
ஆ ஆ சரி சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ இதை தவிர்த்து மொத்தம் எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
எனக்கு வந்து கண்டிப்பாக இந்த கண்ணாவரத்தில் வந்து ஒரு 110 மாடு இன்னும் வீட்லேயெல்லாம் இருக்குங்க.
சரிங்க.
இன்னையிலேருந்து மாடு வந்துட்டு இருக்குது நம்மக்கிட்ட.
இந்த போன தடவை கூட 110 மாடு தான், 2 தடவை 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், 100 100 சில்லற அதுக்கு குறையாமல் கொண்டு வந்துருப்போமுங்க.
இப்போ கண்ணபுரத்துல நீங்கள் தான் அதிகம் கொண்டு வர்றீங்களோ?
ஆமாங்க, எப்போவுமே இன்றைக்கி வரைக்கும் நம்ம தான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷ காலமாக வந்து நம்ம தான் அதிகமான எண்ணிக்கை கொண்டு வரும் கண்ணாவரத்துலேயே.
சரிங்க. சரி சரிங்க. இப்போ
இன்றைக்கி வரைக்கும் இந்த ஒரு 10-15 வருஷ காலத்தில் வந்துங்க கண்ணாவரத்தில் வந்து வரும் 2 மாடும் அருமையான மாடு.
சரிங்க.
இது ரெண்டு
சரி சரிங்க. சரி சரிங்க.
எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியாக கொண்டு வருவேன்.
சரிங்க.
நல்ல தரமாக இருக்குது. இந்த மண்ணு மூட வாக்குக்கே வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒரு மாடு கன்று வாங்கிட்டு போகிறாங்க.
சரிங்க. சரிங்க.
இந்த வெயிலுக்கு கூடிய தாங்கக்கூடிய மாடு வந்து இந்த காங்கை மாடு.
காங்கேயம் மாடுங்க.
காங்கை மாடு இந்த வெயிலுக்கு நீங்கள் என்னதான் நீங்கள் வட இந்திய மாட்டையும் கூட இந்த வெயிலுக்கு வந்து அந்த மாடு வந்து இந்த தாக்கு பிடிச்சி நிற்காது.
சரிங்க. இங்கே பார்த்து பேசுங்க. ஆ இங்கே பாருங்கள். ஆ ஆ
என்னதான் இது இருந்தாலுமுங்க தாக்கு பிடிக்காது.
சரிங்க. தாக்கு பிடிக்காது. ஆ சரி சரிங்க. என்னங்க பசுமாட்டோட மாடுபிடி வீரன் ஆயிருவீங்களாட்டு இருக்குதே.
இல்லை இல்லைங்க, அது கொம்பை கயிறு எடுத்துருச்சுங்களா அதுக்கு.
சரி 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 சரிங்க.
அந்த வெயில கூடிய தாங்கக்கூடிய மாடு வந்து இந்த காங்கை மாடு தான்.
சரி சரிங்க.
அதனால் வந்து இந்த காங்கை மாட்டு பால் வந்து அதுக்குள்ள தன்மை வந்து உண்டுங்க.
சரிங்க. சரிங்க.
குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுக்கு நிகரானது காங்கை மாட்டு பால் ஒன்று தானுங்க.
சரி சரிங்க.
அதுக்காக வந்து சாயி கிர்வா கிர்ரு இந்த மாடெல்லாம் வந்து அந்த தாய்ப்பாலுக்கு நிகராக வராதுங்க.
சரிங்க. சரிங்க.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த வெயில்லையுமே நீங்கள் ஒரு தார்ப்பா இருக்கிற கிர்ரு இந்த மாதிரி போடுங்க, அந்த மாடு வந்து நின்று மாடு பார்க்கலாம்.
அதாங்க. ஆ
இந்த காங்கை மாடு வந்து வெயிலுக்கு தாக்கக்கூடிய மாடு.
சரிங்க.
பால் அளவு வந்து ஒரு 2 to 3 litre தான் கறக்கு.
சரிங்க.
அந்த பாலுக்குள்ள தன்மை வந்து கண்டிப்பாக இந்த காங்கை மாட்டில் ஒன்று தான்.
சரிங்க.
இந்த காங்கை மாடு வந்து வண்டி உழவு ரேக்கலா ரேஸு இதுக்கு அத்தனை இந்த காளை வந்து இந்த மாட்டு மூட கண்ணது உபயோகப்படுத்துவாங்க காங்கை மனத்துலைங்க.
சரிங்க. காங்கேயம் இனத்தில். ஆ ஆ ஆ
ரேக்கலா ரேஸ் நடத்தினாலும் காங்கை மாட்டு வந்து நிகராக வந்து வேறு கண்ணு எதுவும் போகாதுங்க.
சரி சரிங்க.
ஏறு இது மூட சாணம் யூரின்னு அத்தனையுமே பயன்படக்கூடிய மாடு வந்து காங்கை மாடு தான்.
சரிங்க. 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 இப்போ உங்களுடைய கட்டுத்தரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ எத்தனை மாடுகள் இருக்குங்க கட்டுத்தரையில்? இவ்வளோ 30 வந்துருக்குதுங்க.
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 தான் இங்கே வந்திருக்குதுங்க. 30 32 உருப்படி இந்த மாடு. இது பாருங்க, இந்த கெடாரி கன்று பாருங்க.
சரிங்க.
கெடாரி கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கண்ணாக இருக்குது. ஒரே மாறை.
சரிங்க.
இது காராம்பஸ் கன்று, இது மயில கண்ணுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
இதெல்லாம் நல்ல இந்த பெருவெட்டு மாட்டு மூட்டை கொம்பு லட்சணம் வந்து இந்த கொம்பு தால லட்சணம்ங்கிறது பாருங்க.
இங்கே பார்த்து பேசுங்க, இங்கே பார்த்து பேசுங்க. ஆ சொல்லுங்கள்.
ஒரு கெடாரி கன்று பார்த்தீங்கன்னாலும் கூட தெரியும்.
சரி சரிங்க. ஆ ஆ
நம்ம மாடு எல்லாமே வந்து நல்லா இது பாருங்க. அது வந்து பழைய டைப் மாடு. அந்த ரெண்டு மாட்டை கொண்டு வாங்க.
சரிங்க.
அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிட்டு வா.
ஆ ஆ
இப்படியெல்லாம் வந்து நமக்கு நல்ல பெருவெட்டு மாடுங்க தரமாக இருக்குது.
சரிங்க.
நம்மகிட்டே 40,000 ரூபாயிலிருந்து மாடு இருக்குதுங்க.
இன்னும் எத்தனை நாள் இருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தேர் இருக்குங்க.
இன்னைக்கு திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை, திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தேர் இருக்குங்க.
ஆ, 8ஆம் தேதி திங்கக்கிழமை. ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட இருப்பீங்க.
ஒரு வாரத்துக்கு இருக்குங்க கண்டிப்பாக.
சரிங்க. இப்போ இங்கே வேறு எங்கேயாவது?
இந்த காரணம் என்ன, எலெக்ஷன் இல்லைன்னா கிட்டத்தட்ட 10 நாளைக்கு கூட இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
எலெக்ஷன் காரணத்தினால இதனால் வந்து ஒரு வாரத்துக்கு இருக்குங்க.
பொதுவாக வந்து 8 நாட்கள் 7 நாட்கள் எங்கேயாவது சந்தை நடக்குதுங்களா?
எங்கேயுமே இல்லைங்க. இந்த கண்ணாவரத்துட்டா எந்த சந்தையுமே இந்த நாள் வந்து 8 நாள் 7 நாள் வந்து இந்த காங்கை மாட்டு சந்தை எங்கேயும் நடக்கிறது இல்லைங்க.
எங்கேயுமே கிடையாது. சரிங்க, நடக்குது இல்லைங்க. அப்போ அவ்வளோ சிறப்பாக இருக்கிறதுனால தான் தமிழ்நாடு பூரா இருந்து வர்றாங்களா?
நடக்கிறது தமிழ்நாடு பூரா இருந்து வருவாங்க.
வாங்கறதுக்கும் வர்றாங்க,
வாங்குறதுக்கு வர்றாங்க, விற்கிறதுக்கு வர்றாங்க. புதுக்கோட்டை விவசாயி, ஆமாங்க, புதுக்கோட்டை எல்லா ஊரில், திருச்சி, மணப்பாறை, இதெல்லாம் கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, ரேஸ்காலை வாங்குறதுக்காக பொள்ளாச்சி கொண்டாந்து ரெண்டு எல்லாருமே எல்லா ஊர்லேருந்து எல்லாருமே மெட்ராஸு, சென்னை, எல்லா பக்கம் இருந்து பெங்களூர்லேருந்தும் கூட வர்றாங்க இங்கே மாடு வாங்குறதுக்காக.
விவசாயிகளும் கொண்டு வர்றாங்க. ஆ ம் சரிங்க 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 சரிங்க. ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் இந்த கையில் லெஃப்ட்டு கையில் பிடிச்சிருக்கிறது ரெண்டுமே கண்ணு மாடுங்க.
இது ரெண்டு கண்ணு மாடு.
சரிங்க. இங்கே கொண்டு வந்திருக்கிறதுங்க?
இது ரெண்டுமே இந்த மாடை ஒரு 6, இது 7 மாதம்.
சரிங்க.
இது ரெண்டு கையில் பிடிச்சி, இது பிடிச்சி கட்டீர்.
இதை கொடுத்துட்டு நீங்கள் அதை பிடிச்சிட்டு போயிருங்க. ம் கட்டிடலாங்களா? ஆ, இதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த மாடு வந்து இப்போ ஒரு 60 நாள் சென்னை ஆச்சுங்க. அந்த மாடு அந்த நிற்கிற மாடு 60 to 70 நாள் ஆச்சுங்க.
ஏதுங்க? இது அதுங்கப்பா.
அது இது வந்து 7 மாதம் சென்னைங்க.
ஆ ரைட்டுங்க. இல்லை ஃபஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். எதுண்டு இந்த முன்னாடி?
முன்னாடி இருக்கிற மாதிரி இப்போ தான் ஒரு 70 நாள் சென்னைங்க.
ஆ
செனை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
இதுங்க.
இது இது வந்து 7 மாதம் செனை.
அதுக்கு அடுத்து நிற்கிறதுங்க 7 மாதம் செனை.
7 மாதம் செனை.
ரெண்டுமே செனை பசுக்கள்.
ஆமாம், செனை பசுக்கள் ரெண்டுமே நல்ல இந்த பழைய டைப்பு ரெட்டை திமிழ் இதெல்லாம் சொல்லுவாங்களே,
ஓ ஆ, கொம்பு எல்லாமே பிரிவு கொம்பு.
ஒரே மாறை.
ஆ
இதுதான் வந்து காங்கை மாட்டுக்குள்ள லட்சணம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய டைப் மாடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க.
இது ரெண்டுமே அந்த டைப்புக்குள்ள மாடு.
அப்படி இப்படி பிடிச்சிட்டு வாங்களே பார்க்கலாம்.
வா
ஆ, நீங்கள் முன்னாடி வந்து நில்லுங்க. ஆ, இதெல்லாம் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
வா.
சென்னை பஸ் போதும் அப்படின்னு இல்லைங்க. படுங்க. சென்னை பஸ்ஸுக்கள் என்ன ரேட் சொல்கிறீங்க?
இந்த மாடு 70 ரூபா ஃபைனல் கேட்டிருக்கிறேங்க.
ஆ, ஃபைனல் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நான் ஃபைனல் 70 ரூபா சொல்கிறேன். இது 70 ரூபா சொல்லிட்டு இருக்கிறேங்க.
ஓ சரி சரிங்க.
இது ரெண்டும் 1.40னா கொடுத்துடலாமுங்க.
இது சரி சரிங்க.
ரெண்டுமே செனை. இது 7 மாதம் செனை, அது ஒரு 60 to 70 நாள் ஆச்சு.
எத்தனாவது ஈத்துங்க இது?
இதுக்கெல்லாம் நான் இது நீ போட்டால் 4வது கன்று, இது போட்டால் 4வது கன்று.
ஓ சரி சரிங்க சரி சரிங்க. இப்போ Kannapuram Santhai யில் வந்தால் வாங்கலாம்.
Kannapuram Santhai யில் வந்தால் வாங்கலாமுங்க.
Kannapuram Santhaiக்கு எப்படி வர்றதுங்க? இப்போ இதுக்கு திருப்பூர்லேருந்து வரணும்.
நீங்கள் திருப்பூர்லேருந்து காங்கேயம், காங்கேயம் டு கண்ணாபுரம் பஸ் இருக்குங்க.
சரிங்க. அங்கேருந்து பஸ் இருக்குங்க. ஆ,
நீங்கள் பஸ் இருக்குது. நீங்கள் எல்லாருமே கண்ணாபுரம்னு அத்தனை பேர் சொல்லுவாங்க.
இது ஓலப்பாளையம் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க.
ஓலப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு.
இப்போ ஒரு வேளை ஈரோட்டில் இருந்தோ கரூர்லேருந்தோ வர்ற மாதிரி இருந்தால்?
ஈரோட்டிலேருந்து வந்தாலும் காங்கேயம், திருச்சியில் கரூர் இருந்த இது வந்து வெள்ளக்கோயில், காங்கேயம், இந்த கரூர்.
ஆ, இல்லை, இப்போ ஈரோட்டிலிருந்து வந்தால் காங்கேயங்களா? ஈரோட்டிலேருந்து வந்தால் வெள்ளக்கோவில்.
ஏன் ஈரோட்டிலேருந்து வந்தால் நீங்கள் வெள்ளக்கோயில் போய் இல்லை, வெள்ளக்கோயில் விட காங்கேயம் சௌரியம்.
ஓ சரி ரைட் ரைட். ஆ, காங்கேயத்துலேருந்து வெள்ளக்கோயில் போகிற ரூட்டு.
காங்கேயம் இதை அப்படியே வெள்ளக்கோயில் போகிற ரோட்டு. இது மெயின் திருச்சி ரோட்டில் தான் இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ சரி ரைட்டுங்க. இப்போ இது வந்து இந்த ரூட்டு நம்ம பார்க்குற இந்த ரூட்டு வந்து எந்த ரூட்டுங்க?
இது திருச்சி ரோடுங்க, Coimbatore to Trichy road.
Trichy route. இந்த ரூட்டுங்களா?
ஆ, வெள்ளக்கோயில் டு காங்கேயம் தானுங்க.
வெள்ளக்கோயில் டு காங்கேயம் கிடையாது. ஆனால் காங்கேயம் ரோடு திருச்சி ரோடுன்னு சொல்கிறதுங்க.
ஆ, திருச்சி ரோடு.
ஓ சரி சரிங்க சரிங்க. இப்போ இது தவிர்த்து இப்போ இந்த ரெண்டு மாட்டோட விலை சொல்லியிருக்கீங்க. இது வந்து எத்தனாவது ஈத்துங்க இதெல்லாம்?
ஆமாங்கண்ணா. இதுக்கெல்லாம் 4வது கன்று நீ போட்டாங்க.
ரெண்டுமே நாலாவது ஈத்துங்க.
4வது கன்று, 4வது கன்று.
சரி சரி சரிங்க. இது இல்லாமல் மற்ற மாடுகள் எல்லாத்தையும் பார்த்துடலாங்களா?
இந்தா இது கேட்டு.
ஆ, மற்ற மாடுகள் எங்கே இருக்குது? பிடிச்சிட்டு வர்றாங்க, பிடிச்சிட்டு வர்றாப்பிள்ளைங்களா?
பாரு மற்ற மாடு இது வந்து 2 பல் கிடாரிங்கண்ணா.
சரிங்க. எதுங்க?
இது
ஆ, இங்கே பார்த்து சொல்லுங்கள். ஆ, இது ரெண்டு பல்லு கிடாரிங்களா?
2 பல்லுங்க.
சரிங்க
இது 2 பல் கிடாரி.
சரிங்க.
கண்ணு காலை கண்ணுங்கண்ணா.
கண்ணு இருக்குங்களா அதுக்கு?
கண்ணு போட்டிருக்குது.
ஓ, இது ஃபஸ்ட் ஈத்துங்களா?
இது மூணு வேலை 55,000 சொல்கிறேங்கண்ணா.
ஃபஸ்ட் ஈத்துங்களா அது?
ஃபஸ்ட் ஈத்து
ஓ, தலைச்சன்னு.
தலை ஈத்து.
சரிங்க.
இது மூணு வேலை வந்து 55,000 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
கண்ணு எங்கே இருக்குதுங்க?
கண்ணாங்குள்ள கட்டியிருக்கு.
உள்ளே கட்டியிருக்குதுங்க. ஓ சரி. இது 55 ரூபா சொல்கிறீங்களா?
55 ரூபா சொல்கிறேங்க.
சரி சரி சரிங்க.
இந்த மாதிரி வந்து இது போக பார்த்தீங்கன்னா இது கெடாரி கண்ணுங்க, காளைக்கன்று எல்லாமே நம்மகிட்ட நிறைய இருக்குது.
சரிங்க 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 சரிங்க.
இன்னும் வீட்டிலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க.
இல்லை, என்ன விலையில் வருங்கெல்லாம்?
வேலை வந்து கண்ணுக்குட்டி எல்லாம் ஒரு அந்த சின்ன கெடாரி கன்று ஒரு 15,000த்துலேருந்து
ஃபஸ்ட்டு அங்கேருந்துங்க ஜெய் பார்ம்ஸ் பின்னாடி முன்னாடி இருக்குல்லங்க,
அந்த கன்று வந்து 37 ரூபா வருமுங்க.
அதுக்கு முன்னாடி படுத்துருக்கிறதுங்க.
படுத்துருக்கிற கன்று ஒரு 35 ரூபா வருமுங்க.
சரிங்க. அங்கே
அந்த செவலை கன்று 40 ரூபா வருமுங்க.
எங்க செவலைங்க? இல்லைங்க, அதுக்கு முன்னாடி இங்கே.
அது ரெண்டு ஜோடி கன்று, காளைக்கன்று, அது ரெண்டு 90 ரூபா சொல்லுதுங்க.
ஓ சரி சரிங்க.
அது ரெண்டு ஜோடி கன்றுங்க.
இல்லை, எதை சொல்கிறீங்கன்னே தெரியல.
இந்த காளைக்கன்று ரெண்டுங்க.
இங்கே முன்னாடி நிற்கிறது ரெண்டு காலங்க.
அதுவுமே கீழே படுத்துருக்குது பாருங்க.
ஆ, பின்னாடி அங்கே பந்தல்.
கீழே படுத்துருக்கிற கன்று காளைக்கன்றுங்க.
ஓ, அது காளைங்களா? சரி சரிங்க. அப்புறம் அந்த செவலை கண்ணுங்க.
செவலை கன்று 40 ரூபா சொல்லுதுங்க.
ஆ, அடுத்ததுங்க இதுங்க.
அது 32 ரூபா சொல்லுதுங்க.
இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற இதுங்க. இப்போ பின்னாடி புட்டம் தெரியுது பாருங்க.
எங்க அந்த கன்று 32 ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க. இதுங்க
இந்த கன்று 30 ரூபா சொல்லுதுங்க.
இருங்க இருங்க. ஆ, இது வந்து 30 ரூபாய்ங்களா?
30 ரூபாய்ங்க.
சரிங்க. இப்போ இங்கே இருக்கிறதுங்க?
இந்த கன்று 32 ரூபா.
சரிங்க.
இது காராம்பஸ் கன்று 65 ரூபா சொல்லுதுங்க.
65 ரூபாய்ங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இதுக்கு இப்போ தான் எனக்கு ஒரு 8 to 9 10 மாதத்துக்குள்ளேங்க 65 ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க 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 சரிங்க.
அதுவாக காராம்பஸ் கிடாரி அங்கே ஒன்று வருங்க. அது கண்ணோடு நிற்கிது, உள்ள நிற்கி.
அங்கே உள்ளே நிற்கிதுங்க. ஆ ஆ, சரி சரிங்க
இது மாடை வந்து நம்மகிட்ட தரமான மாடு வந்து நீங்கள் கண்ணை பார்த்தாலும் தெரியும், மாடுக எல்லாமே நம்மகிட்ட தரமாக கிடைக்கி.
சரிங்க சரிங்க. அப்படியே முன்னாடி வந்து. ஆ
என்னை வந்து தரமான காங்கை மாடு வேணுன்னா என்ற பேர் ஜெய் பார்ம்ஸ் குழந்தைவேல், திருப்பூர் மாவட்டம்.
சரிங்க. உங்கள் பேர் வந்து சொல்லுங்கள்.
என்ற பேர் குழந்தைவேலு.
குழந்தைவேல். நீங்கள் என்ன உங்கள் பேர் ஜெய் ஃபார்ம்ஸுங்கிறீங்க?
குழந்தைவேலுங்க.
வழக்கமாகி போச்சு. ஆ, உங்கள் பேர் ஜெய் ஃபார்ம்ஸு, உங்கள் பேர் குழந்தைவேல்.
ஆமாங்க, குழந்தைவேலு, திருப்பூர் மாவட்டம், பல்லடம்ங்க.
நீங்கள் உங்களோட. சரிங்க சரிங்க
நம்ம செல் நம்பர் வந்து 98 422 500 68.
சரிங்க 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 சரிங்க.
இன்னொரு செல் நம்பர் வந்து 999 44 74 968ங்க. நம்மகிட்ட தரமாக மாடு இருக்கும். ஒவ்வொருத்தர் விலை வச்சு கம்மிங்குவாங்க. எங்கிட்ட எல்லா தரத்துலேயும் மாடு இருக்குது.
எல்லா தரத்துலையும் வச்சுருக்கீங்க.
எல்லா தரத்துலேயும் மாடு இருக்குங்க.
விலை பொதுவாக கூடுதல்னு சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு
அது கூடுதல்னா அது பெரிய மாட்டில் அப்புறம் அந்த உள்ளதுலேயே பெருசாக இருக்கிற மாடு விலை எச்சா விற்கிது இல்லைங்க.
அந்த மாதிரி.
அதனால எல்லாருமே விலை கூடுதலாக இருக்குமா அப்படின்னு அவங்க ஒரு மைண்ட் செட்டப் தானுங்க அதில்.
சரிங்க. சரி சரிங்க சரிங்க.
அதுக்கு அதில் வந்து மாட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு விலை இருக்குது.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். சரிங்க
அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து கொடுக்கலாம்.
சரிங்க.
தரமான எப்பவுமே நம்மக்கிட்ட மாடு கையில் ரெடியாக வச்சுருப்போம்.
ரெடியாக வச்சுருப்பீங்க.
ஆமாங்க.
ம்.
இந்த குழந்தை பாலுக்கு வந்து நல்லா நிகரானது வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான மாடு வந்து காங்கை மாட்டுப்பால்.
காங்கேய மாட்டுப்பால்.
காங்கை மாட்டுப்பால்.
சரிங்க
ஏதோ குழந்தைகள் வந்து ஏதோ முடிஞ்சாலும் இந்த பாக்கெட் பாலை வாங்காமல் முடிஞ்சாலும் இந்த மாட்டுப்பாலை வாங்கி கண்டிப்பாக காப்பாற்றுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதுக்குள்ளே பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமாங்க நிச்சயமாங்க. சரிங்க. இப்போ இந்த Kannapuram Santhaiயில் இப்போ எலெக்ஷனுக்காகவே மாடுகள் வரத்து குறைவாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் இது ஒரு பொதுவான கேள்வி. இப்போ நீங்கள் அரசியல் சார்ந்து இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
அரசியல் சார்ந்து இருக்கீங்க. எந்த கட்சியை நீங்கள் ஆதரிக்கிறீங்க உங்களுடைய திருப்பூர் மாவட்டத்தில்?
இல்லைங்க, அது வந்து வேண்டாங்க. அது மாட்டு சந்தையில் வந்து அது சொன்னது கரெக்டாக வராதுங்க.
சரி சரிங்க. ஏனுங்க அப்புறம் நீங்கள் கட்சியில்?
அது கோயிலுக்கு வந்திருக்கிற மாடு கொண்டு வந்திருக்கிறோமுங்க.
சரி சரிங்க சரிங்க.
அது அதோட சரிங்க.
ஆனால் நீங்கள் இப்போ ஓட்டு போட போவீங்க.
கண்டிப்பாங்க. ஓட்டு போட போக தீவிரமான கட்சிக்காரர் தானுங்க.
இப்போ நீங்கள் எப்படி நீங்கள் வேட்பாளர் வந்து? சரி சரிங்க.
அதெல்லாம் வேண்டாம். இது வந்து கோயிலுக்காக மாடு கொண்டு வந்திருக்கு, அதோட டாபிக் முடிஞ்சு.
கோயிலுக்கு இல்லைங்க பொதுவாக அது ஓகேங்க. நீங்கள் கட்சிக்காரரை கூட சொல்ல வேண்டாம்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஒரு வேட்பாளர் எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்க? நீங்கள் இப்போ இந்த வேட்பாளருக்கு தான் ஓட்டு போடணும்னா அவங்ககிட்ட இருக்கிற அவங்கள எப்படி நம்ம கணிச்சு எடுக்கிறது? இப்போ நீங்கள் நிறைய பேர்
இல்லை, அது வந்து இது வேண்டாம். இது அது என்னென்னு கேட்டிங்கன்னா அது எலெக்ஷன் இதுக்கு போயிடலாமுங்க.
ம் இல்லை அதுலேருந்து தனியாகவே போட்டுக்கலாங்க.
இது வந்து மாட்டு இது கூட இல்லை, அது வேண்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அது இங்கே வந்து இது வந்து மாட்டு சந்தைக்காக நம்ம வந்திருக்கிறோம்.
மாட்டு ரைட் ரைட் ரைட்.
மாடு விற்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
ஆ
மாட்டு மூடை என்ன மகிமை அதை கேளுங்க, பூரா சொல்கிறேன்.
சரி ரைட் ரைட்.
அது அரசியல்னு கேட்டிங்கன்னா அது தனியாக பொசிஷன், அது தனி வேறுங்க.
இல்லைங்க, அரசியலுங்கிறது இப்போ நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் நாட்டு மாடுகளில் வந்து மேய்க்கிறவங்களை வந்து அரசு பணியாக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க, அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க.
சரிங்க. அது கண்டிப்பாக நடக்காதுங்க.
அதுவும் சரி
இது இன்னைக்கு வரைக்கும் எத்தனை அரசியல்வாதி சொல்லிட்டேன், அதெல்லாம் நடக்காதுங்க. இது மாடு மேய்க்கிறோம், மாடு நம்ம வந்து மாட்டை வந்து தெய்வமாக நினச்சி பண்ணுறோம்.
இல்லை, அது நடக்காதுன்னு சொல்கிறீங்க. பட் அவங்க ஆட்சிக்கு வரல, ஆட்சிக்கு வந்தால் அது எப்படி இருக்குங்க?
ஆமாங்க.
அதை
இல்லை, அது கரெக்டாக வராதுங்க. அது வேண்டாங்க. அது நம்ம வந்து மாட்டு இதோட சரிங்க.
சரி சரிங்க சரிங்க.
அரசியல் இது வேண்டாம்.
சரி, ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய தொடர்புன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஒரு 8 நாள் இருந்து பார்த்து நீங்கள் அனுசரித்து பார்த்து பண்ணிவிடுங்க.
எல்லா மாட்டையும் அனுசரித்து கொடுப்பேங்க.
சரிங்க
எப்போ வேணாலும் வருஷம் 360 நாள் நம்மக்கிட்ட காங்கை மாடு இருக்குது, தரமாக இருக்குது.
சரிங்க சரி
எந்த ஊருக்கு வேணாலும் டெலிவரி கொடுக்கலாம். ஆட்டோ வாடகை நீங்கள் தான் கொடுக்கணும்.
சரிங்க.
ஏதாவது தப்பு இருந்தாலும் ஏற்றுக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள்.
ஆட்டோ வாடகை நீங்கள் தான் கொடுக்கணுங்க.
ஆமாங்க.
சரிங்க
மாட்டுக்கு என்ன பணமோ ஆட்டோ வாடகை தனி சார்ஜ் தானுங்க.
சரிங்க
உங்களுக்கு தரமான மாடு வேணும்னா எப்பவுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சரிங்க சரி.
நன்றி, வணக்கமுங்க.
நன்றி, வணக்கம்.
மக்கள் ஜங்ஷனுக்கும் வணக்கமுங்க.
நன்றிங்க நன்றி.